Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய கண்களை அவர் திறந்தருளுவாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும்போது, தேவன் அவளுடைய கண்களை திறந்தார், அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துரவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஆம் தேவ பிள்ளையே, இங்கே நாம் வாசிக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆகாரனுடைய கண்களை அவர் திறக்கிறார். ஆகாரனுடைய கண்களை அவர் திறக்கிறார். இன்றைக்கு அநேக நேரங்களில் நம்முடைய கண்கள் மூடப்பட்டதாக இருக்கிறது. காரணம் என்ன? நம்முடைய கண்கள் முழுவதுமாய் கண்ணீரினால் நிரப்பப்பட்டதாக இருக்கிறது. நம்மளால் பார்க்க முடியல. சில ஆசீர்வாதங்கள் முன்பாக இருக்கு, ஆனால் அதற்கு முன்பாகவே நாமே நம்முடைய ஆசீர்வாதங்களை கண்ணீரினால் மறைத்து கொள்ளுகிறவர்களாக இருக்கும். யோசிச்சு பாருங்க, அழும்போது நம்முடைய கண்கள் கண்ணீரினால் நிரப்பப்படும் பொழுது முன்பாக இருப்பதெல்லாம் மங்கலாக தெரியும். உண்மைதானா? மங்கலாக தெரியும். இன்னைக்கு அநேக நேரத்தில் இங்கே அழுது அழுது அழுது, வருடக்கணக்காய் அழுது, பல காலங்களாக அழுது, உங்களுடைய கண்கள் மங்களாக்கப்பட்ட நிலைமையில் நடக்குமா, உண்டாகுமா, தண்ணீர் கிடைக்குமா, ஆசீர்வாதத்தை நான் சுதந்தரிப்பேனா என்கிற ஒரு சூழ்நிலையோடு கூட இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கிறீங்க. ஆண்டவர் ஆகாரனுடைய கண்களை கர்த்தர் திறந்தார். ஆமாங்க தேவ பிள்ளையே, இந்த நாளில் தாமே உங்கள் கண்களை தேவனாகிய கர்த்தர் திறந்தருளுவாராக. உங்கள் கண்களை கர்த்தர் திறந்தருளுவாராக. அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் அல்லவா? கண்கள் மூடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் அல்லவா? மங்கலாக்கப்பட்ட நிலையில் இருக்கிறீர்கள் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் உங்கள் சூழ்நிலைகளில் உங்கள் கண்களை கர்த்தர் திறப்பார். எதற்கு தெரியுமா? தண்ணீரை நீங்கள் குடிப்பதற்கும், துறவை கண்டு தண்ணீரை பருகுவதற்கும், அதோடு மாத்திரமல்ல, உன் சந்ததியாகிய உன் பிள்ளைக்கு அதை கொடுத்து அந்த பிள்ளையும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக தேவன் திறந்தருள அவர் வல்லமை உள்ளவர். அங்கே நாம் வாசிக்கும் பொழுது ஆகாரனுடைய வாழ்க்கையில் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி இருந்தவள், ஆண்டவர் சொல்லுகிறார், அவளுடைய கண்களை திறந்து துறவை காணச் செய்து அவளும் குடித்து அவளுடைய பிள்ளைக்கும் கொடுக்கத்தக்கதாக தேவன் அவர்களை நடத்தினதை நாம் பார்க்க முடியும். தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய வழி நடத்துதலில் தேவனாகிய கர்த்தர் துறவை காணும்படி செய்வார். உங்கள் ஆசீர்வாதம் எங்கேயோ இருக்கு நீங்கள் நினைக்காதீங்க, உங்கள் பக்கத்தில் தான் இருக்கு. உங்கள் ஆசீர்வாதம் தூரத்தில் இருக்குன்னு நினைக்காதீங்க, ஏதோ ஒரு இடத்துலேருந்து வரணும் அப்படின்னு நினச்சிக்கிறாதீங்க. உங்கள் பக்கத்தில் தான் ஆசீர்வாதம் இருக்குது. இன்னும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, இன்னும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. சொல்லப்படும் பொழுது ஒரு மனுஷனை குறித்து, அமெரிக்காவை கண்டுபிடித்ததான கொலம்பஸை குறித்து சொல்லப்படும் பொழுது அவர் ஒரு கூற்றை கூறியிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அவர் கடந்து சென்றாராம். கடந்து சென்று பார்க்கும் பொழுது there is no more beyond this அப்படின்ற ஒரு பாதகை அதில் எழுதப்பட்டிருந்தது. இதற்கு மேலாய் ஒன்றுமில்லை, நீங்கள் வெறுமையாய் கடந்து செல்ல வேண்டாம், ஆகையால் இங்கிருந்து திரும்பி செல்லுங்கள் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இந்த கொலம்பஸ் செய்த காரியம் என்ன அப்படின்னா, அந்த இடத்தை விட்டு நம்ம சும்மா போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அதையும் தாண்டி அவர் கொஞ்சம் தூரம் கடந்து போயிருக்கிறாரு. கொஞ்சம் தூரம் கடந்து போன பின்பாக செழிப்பான ஒரு தேசத்தை அங்கே அவர் பார்க்கிறார். செழிப்பான ஒரு ஊரை அங்கே பார்க்கிறார். அதுதாங்க அவரால் கண்டுபிடிக்கப்பட்டதான அமெரிக்கா என்கிறதான அந்த பகுதி. அநேக நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம், சில ஆசீர்வாதம் வரைக்கும் கிட்ட வந்துட்டுவோம், விட்டுட்டு திரும்ப போயிடுவோம். ஏன்னா அங்கே ஒன்றும் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, நீங்கள் கிட்ட நெருங்கிட்டீங்க. சில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொடும்படியாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, காத்திருக்கிறீங்க. நீங்கள் கிட்ட நெருங்கிட்டீங்கன்றதை மறந்துடாதீங்க. அவசரப்பட்டு பேசிடாதீங்க, அவசரப்பட்டு விட்டு திரும்பிடாதீங்க, அவசரப்பட்டு விட்டு கடந்து போயிடாதீங்க. தேவன் ஆகாரனுடைய கண்களை திறந்து துறவை காணும்படி செய்து அவளும் குடித்து அவள் பிள்ளைக்கும் குடிக்க கொடுத்தாள். இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் உங்கள் கண்களை திறப்பாராக, ஆசீர்வாதத்தை காணும்படி செய்வாராக. அது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அது ஆசீர்வாதமாக இருப்பதாக. இதை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் சாட்சியாக இருப்பீர்கள், சாட்சியாக இருப்பீர்கள். தேவன் செய்கிற சாட்சிகளை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்த அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் அநேக நாட்களுக்காக சில ஆசீர்வாதங்களுக்காக அவர்கள் காத்திருக்கிறதை அறிந்திருக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் வந்து விட்டு போகிற சூழ்நிலைகள், ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் அது அவர்களுக்கு அங்கே துறவை காணும்படி செய்ய வல்லமை உள்ளவர். அவருடைய கண்கள் திறக்கப்பட அவர்களும் குடித்து அவர்கள் பிள்ளைகளுக்கும் கொடுக்க உதவி செய்யும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். ஆம் தேவ பிள்ளையே, தேவன் கண்களை திறப்பார், துறவை காணும்படி செய்வார், உங்களுக்கும் கொடுப்பார், உங்கள் பிள்ளைகளையும் திருப்தியாக்குவார். God bless you. God bless you. God.